வாங்க பிள்ளைகளா, பாடசாலைக்கு நேரம் ஆயிடுச்சு.
Okay miss.
நீங்களும் எங்க கூட வாங்க, பாடசாலைக்கு போய் திருக்குறள் கத்துக்கலாம். வணக்கம் ஐயா, இன்னைக்கு 92வது குறள் கத்துக்கலான்னு குழந்தைங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
வணக்கம்மா. வணக்கம் பிள்ளைகளா, எல்லாரும் உட்காருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 10வது அதிகாரம் இனியவை கூறல். 92வது குறள். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலால் ஆகப் பெறின். அடுத்து இந்த குறளோட ஒரு ஒரு சொல்லோட அர்த்தத்தை பார்க்கலாம். அகனமர்ந்து உள்ளம் குளிர்ந்து, ஈதலின் தானம் செய்தல், நன்றே அதனை விட நன்று, முகனமர்தல் முகமலர்ச்சியுடன் ஒருவர் முன், இன்சொலால் இனிய மனதிற்கு இதமான சொல்லை, ஆக பெறின் கூறுபவராக இருத்தல். அடுத்து இந்த குறளோட விளக்கத்தை பார்க்கலாம். விளக்கம்: முகமமர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்க பெற்றால் மனம் மகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையை விட நல்லதாகும். அடுத்து இந்த குறளோட தெளிவுரைய நீங்க சொல்லுங்கம்மா.
சரிங்க ஐயா. பிள்ளைகளா, இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க அதிகாரம் இனியவை கூறல், குறள் 92. இப்போ ஐயா இந்த குறள்ல என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். அகனமர்ந்து ஈதலின் நன்றே, அதாவது அகன் அமர்ந்து முகம் மலர்ந்து ஈதல் பொருள் கொடுப்பதை விட நன்றானது எது? அடுத்த வரியில பார்க்கலாம். முகனமர்ந்து இன்சொலால் ஆகப் பெறின், பொருள் கொடுப்பதை காட்டிலும் மனம் மகிழ்ந்து ஒரு சொல் சொல்றாங்களா, இனிமையான சொல், அது பொருள் கொடுப்பதை விட பெரியது. இதோட தெளிவுரை பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம் வீட்டுக்கு ஒரு விருந்தினரோ யாரோ வராங்க. வரும்பொழுதே நம் முகம் மலர்ந்து அவங்கள வரவேற்கணும். இது விருந்தோம்பல். வீட்டுக்கு வந்தவருக்கு பொருள் கொடுத்து உதவுவதை விட அவங்க மனசுக்கு ஆறுதலா ஒரு இனிய சொல், ஒரு நம்பிக்கையான சொல் சொல்றோம் இல்லையா, அந்த சொல் பொருள் கொடுப்பதை காட்டிலும் மேலானது, சிறந்தது. என்னைக்கு ஒரு இனிமையான சொல் ஒருத்தர்கிட்ட இருந்து வரும்? யார் ஒருவர் மனதுல வஞ்சமோ தீய சிந்தனையோ போராமையோ இல்லை அப்படின்னும் பொழுது அந்த மனதிலிருந்து அற வழியில் வரும் வார்த்தைகளை தான் இனிய சொல்லு நம்ம போன குரல்ல பார்த்தோம். அந்த சொல் தான் இனிய சொல் அப்படின்னு ஐயா சொல்றாரு. ஒருத்தருக்கு பொருள் கொடுத்து உதவும் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி வேறுபடும். இருக்க பொருளை வச்சு நம்ம அவங்களுக்கு உதவி செய்வோம். பொருள் கொடுக்கலனாலும் பொருள் இல்லை என்றாலும் வந்து வாடி நிற்கிறாங்க இல்லையா, அவர்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் விதமா ஒரு சொல், இனிமையான சொல் நம்ம சொல்றோம் இல்லையா, அது பொருள் கொடுத்து உதவுவதை விட இதுதான் சிறந்த அறம் அப்படின்னு சொல்றாங்க. போன குறள்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, இன்சொல் யார்கிட்ட இருந்து வரும்? மெய்ப்பொருள் அறிந்தவர், அதாவது அறவழியில் நடப்பவர். மனதில் நல்ல ஒழுக்கமும் அறமும் இருக்கும் பொழுது முகம் தன்னாலே மலரும். மலர்ந்து நம் வாயிலிருந்து வரும் இன்சொல் ஒருவருக்கு பொருள் கொடுத்து மகிழ்ச்சி தருவதை விட மனதளவில் மகிழ்ச்சி தரும் ஈகையை விட சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. இந்த குறள்ல அதை தான் ஐயா அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகமலர்ந்து இன்சொல்லால் ஆகப் பெறின். அதாவது முகமலர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்க பெற்றால் மனமகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையை விட நல்லதாகும். அதாவது ஒருவர் மனதளவில் அறத்தை கடைபிடித்து எந்த வஞ்சனையும் இல்லாமல் முகம் மலர்ந்து இன்சொல் சொல்றவரா இருக்காரு அப்படின்னா அவர் சொல்லே பெரிய சிறந்த அறமாகும். ஒருவருக்கு பொருள் கொடுத்து மனதளவில் மகிழ்ச்சியை கொடுப்பதை விட இதுதான் சிறந்த சந்தோஷம் அப்படின்னு ஐயா சொல்றாரு. வருத்தத்தில் இருப்பவர்களுக்கு பொருள் வேண்டி வருபவருக்கு பொருள் இருக்கவங்க பொருள் கொடுப்பாங்க. பொருள் இல்லாதவர்கள் ஐயோ நம்மளால எந்த உதவியும் செய்ய முடியலையே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அந்த பொருள் கொடுத்து உதவும் மனம் இருக்கு, ஆனால் கொடுக்க எதுவும் இல்லை அப்படின்னு இருக்காங்க இல்லையா? அவங்க ஒரு இனிய சொல், அவங்க மனதை சந்தோஷப்படுத்தும் விதத்தில் ஒரு இனிய சொல் சொன்னாலே அவங்களுக்கு பொருள் கொடுத்த சந்தோஷம் கிடைக்கும். அந்த இனிய சொல்லின் மூலியமா அவங்களுக்கு மனதில் ஒரு நம்பிக்கை வரும். அது அவங்களுக்கு பொருள் ஈட்ட வழி தரும். பிள்ளைகளா, உங்களுக்கு இந்த குறள் தெளிவுரை விளக்கம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளை வேறு ஒரு குறளோட நாங்கள் எல்லாரும் உங்களை வந்து சந்திக்கிறோம். திருக்குறளை எளிமையாக கற்றுக்கணும்னா jollykids சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.